விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு முக்கியமான செடி. நீங்கள் இந்த பார்க்கலாம், பச்சை கலராக தெரியும் பார்த்தீங்களா? இந்த செடி வந்து பிறந்த குழந்தைகள் வந்து சீரடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சீரடிச்சிருச்சுன்னா சில குழந்தைகள் வந்து அழுதுகிட்டே இருக்கும், அப்புறம் லூஸ் மோஷன் வந்து போகும். ஸோ இதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னா சீரடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி குழந்தைகளுக்கு சொல்லுவாங்க. அதுக்காக சீர்பச்சலை அப்படின்ற ஒன்று விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கையில் வந்து கட்டுவாங்க. கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா அருத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வந்து ஏன் இந்த குழந்தைகளுக்கு வந்து கையில் கட்டுறாங்க அப்படின்னா, அந்த பேர் சொல்லாதெல்லாம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் வந்து குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இதுவும். நம்ம சிலர் வந்து என்னென்னா குழந்தைகளை பல பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, தூக்குவாங்க, சில பூச்சிகள் அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வரும். இதை நம்ம வந்து பொடி செஞ்சோ இல்லை பச்சையாவோ ஒரு வெள்ளை துணியில் கட்டி குழந்தைகளோட கையில் கட்டி விட்டோம்னா அது என்ன பண்ணும், மூஞ்சியில் வந்து இப்படி செய்கிறப்ப அதோட ஸ்மெல், அதோட வாசம் நுகர்றப்ப பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ அந்த சீரடிக்கிற ப்ராப்ளம் வரவே வராது. அப்படிப்பட்ட ஒரு மெடிசன் தான் இது. ஸோ இது வந்து எல்லா இடங்கள்லையும் வராது. சில உண்மையில இந்த செடியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தம் இல்லாதவங்க தொட்டாவே கருகி போயிடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான செடி. ஸோ அந்த மாதிரி செடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்திலே ஒரே ஒரு செடி தான் இருக்குது. ஸோ அந்த செடியை நான் உங்களுக்கு முழுசாக காட்டுறேன். இந்த செடிகள் உங்களுக்கு வீட்டில் எங்கேயாவது இருக்குது இல்லை வளர்க்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சில இடங்களில் கிடைக்கும். ஸோ எடுத்தோன்னே எல்லாரும் கேட்குற விஷயம் என்னென்னா, நீங்கள் எனக்கு அனுப்புவீங்களா அப்படின்னு தான் கேட்பீங்க. ஸோ இப்போ என்னால் கண்டிப்பாக முடியாது. ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் நான் கண்டிப்பாக வந்து எங்கள் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக அனுப்புவேன். ஏன்னா இது வந்து மெடிசன் வந்து குழந்தைகளுக்காகவே, வேறு எதுக்கு பயன்படுது அப்படின்ற விஷயம் வேறு இருந்தாலும் ஒரு குழந்தைகளுக்கு பயன்படுது அப்படின்ற பட்சத்தில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தானே. ஸோ குழந்தைகளுக்கு வந்து சீரடித்து அழுதுகிட்டே இருக்கிறதுக்கு, வாமிட் போகிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் மோஷன் போகிறது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்கும். நம்மளே என்ன நினைப்போம், ஸோ ஏதாவது இருந்தால் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதான் நினைப்போம். ஸோ அதை வந்து இந்த இலைகளை இதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுறேன். இந்த இலைகளை வந்து காய வச்சு ஒரு வெள்ளை துணியில் கட்டி கைகளை கட்டலாம். இல்லை பச்சையாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ள வச்சு மடித்து இது பண்ணலாம். இதோட ஸ்மெல் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு பேடாக தான் இருக்கும். ஒரு துளசி ஸ்மெல் மாதிரி இருக்கும், ஒரு கொய்யா ஸ்மெல் மாதிரி இருக்கும், எல்லாம் ஒரு கலந்த ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து அந்த பிடிக்காத அளவுக்கு இருக்கும். அந்த செடியை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த செடி. ஸோ இந்த இலைகளை பார்க்கலாம் நீங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. இது ஒரு நல்ல கொடி மாதிரி படரக்கூடியது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குச்சியில் கட்டி விட்ருக்கோம். நல்ல தண்டுகளாக வந்து இருக்குது. இலைகளை நம்ம ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா தெரியுதுங்களா, ஒரு சின்ன சின்ன வந்து இதில் கீரையோட இதழ்கள் மாதிரி இருக்கும். இதோட ஸ்மெல் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு நல்ல பச்சை வாசனை, ஒரு வேப்ப எண்ணெயும் சரி துளசி எண்ணெயை வந்து வேப்பெண்ணெயில் முக்கி ஒரு ஸ்மெல் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து அந்த தீய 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 அப்படின்னு சொல்கிற வந்து ஒரு பேட் வைப்ரேஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் நீக்கி ஒரு குழந்தைகளுக்கு ஒரு சேஃப்டியாக செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான இந்த செடி தான் வந்து இயற்கையாக விளையக்கூடிய ஒரு செடி தான் இந்த சீர் பச்சை செடி. ஸோ கண்டிப்பாக இது இருக்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். உங்கள் தோட்டத்தில் வளர்க்கணும் ஆசைப்படுறீங்களாலும் இது ஒரு 2 மாதம் கழித்து நான் கண்டிப்பாக உங்களுக்காக அனுப்பி வைக்கிறேன். 2 மாதம் வரைக்கும் கண்டிப்பாக என்னால் அனுப்ப முடியாது. ஸோ இதை வந்து இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.